முப்பது வருஷமா பூஜை பண்ணிட்டு வர நீயா என்ன பாத்துவோ மூணு கண்ணுமா வந்து போச்சான்னு கேட்ட இதுவரைக்கும் வெளியில இருக்கிறவன்தான் விவரம் புரியாம கேள்வி கேட்டுகிட்டு இருந்தான் இப்ப உள்ள இருக்கிற நீயே என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்ட பாரு நான் பதில் சொல்லித்தான் ஆகணும் பரமசிவநாயன் முன் நாளும் நின்னு பேசுறது என்ன என்ன பாவநாத சிவனா பேசுறது பரமசிவன் தாயா பேசுற நான் பாக்குறேன் இந்த காட்சி உண்மையா இல்ல பிரம்மையா பிரம்மையும் இல்ல ஏறுமையும் இல்ல பரம தான் என்ன சொன்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்க எல்லாம் மரம் நான் தண்ணி ஊத்துறவனா கட எடுத்து எந்த அலையில தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலா உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேனே எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கண்ண தடிக்கிறவன் இவெல்லாம் ஓன்னு இருக்காம இது என்னங்க நியாயம் தபார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை எவ வேண்டாம் சொன்னா எப்ப இதெல்லாம் நீ செய்ய போறேன்னு என்கிட்ட வந்து கேட்ட உன்னை வேண்டாம் நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா சம்பந்தம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சினேதகாரனை போய் கேளு அதை விட்டுட்டு என்கிட்ட வந்த ஆளுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துற என் உண்டியல்ல கூட நீங்க தானே பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பார்க்கவா போறேங்கிற தைரியம் தானே அடச்சி பழைய

அன்னைக்கு அந்த கன்னட வந்து உடம்பு கெட்டு போச்சுன்றான் அதுவும் ஏன் திருவிளையாடல்னு நீ சொல்ற ஏன்யா அதன் உடம்பு கெட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்ன ஆச்சு நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமா இருந்தா இருந்தீங்க ஏன் லிங்கமா இருந்தான்னா இல்ல லிங்கத்துக்கு காது இல்லேன்றியா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காதனை செவடா கண்ண பொருடா மூக்கண்ண சப்பையான்னு கேட்குறியா அது மாத்திரம் கேட்க தெரியுதா இப்படித்தாங்க ஆஹ் கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எந்த சாமி கிட்ட எப்படி கேக்குறதுனே தெரியாம அழுகுறோம் தெரியாம அழுகுறீங்களா இந்த பார் பூசாரி கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுகிறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா பின்ன கோயிலுங்கிறது எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாற்பது நாற்பது சதுர அடிய கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பல் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம் அடுத்தவனை ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறீங்க எங்கயா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க